இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நங்கு நங்குன்னு நடந்து இப்போ இது என்ன என்ன காய்டா பிடுங்க போகிறோம்? பலாக்காய் பிடுங்க போகிறோம். மரத்தை பாருங்கள், சரியான மரம். என்னைய பாருங்கள், கயிறு ரோப்பு. அவர் பெரிய மாங்காய் பிடுங்க, இது பலாக்காய் பிடுங்க போகிறாருல்ல, அவர் பெரிய ஆள். அவர் தான் இப்போ மரத்தில் ஏறி பிடுங்குவார். பிடுங்குற மாதிரி போய் நின்று வராங்கண்ணா. பாருங்க, பெரிய பள்ளம். பள்ளத்தில் போயிட்டு நாங்கள் நாளைக்கு கிளம்புறோம். அதனால் இன்றைக்கி அண்ணன் நல்லா செம்பருத்தி சக்கப்பழத்தில் பலாப்பழத்தில் செம்பருத்தின்னு ஒரு ரகம் இருக்குது. அந்த ரகம். ஏ ஏ இங்கே வாங்க, எல்லாம் கீழே வாங்க, கொஞ்சம் நிழல் மாதிரி இருக்கு, வாங்க. வாங்கப்பா. பிடுங்க போயாச்சு. நல்ல சரியான மரம், மாமரம். மாங்காய்க்கு ஒரு மதிப்பு கூட கிடையாது இங்கே. கொட்டி கிடக்கும் அது பாட்டுக்கு. அதுவும் நார்மாங்காய் அதெல்லாம் கொட்டி கிடக்குது. இப்போ இங்கே பாருங்கள், ஒரு பையன் மதிக்க மாட்டேங்கிறான் இந்த பலாக்காயை. நம்ம இதெல்லாம் கிலோ 40 ரூபா. இங்கே சும்மா அழுகி கொட்டி கிடக்கு. அது இந்த செம்பருத்தி காயெல்லாம் மதிக்க மாட்டேங்கிறாங்க. அங்கே செம்பருத்தி காய்க்குன்னு தனி ரேட்டே இருக்குது. மழை வேற பேஞ்சிக்கிட்டு இருக்கு. இப்போ அண்ணன் பாருங்க, மேலே கிடக்கு காய். இவர் தான் எங்கள் அண்ணன். அந்த பாருங்க, அதான் இந்தா விழுந்துருச்சு பாருங்க, ரெண்டு காய் விழுந்து கிடக்குது.
நல்ல காய்ங்க இது. பழுத்ததாக இருக்கும் ரெண்டும்.
போட்டேன். எங்கள் அண்ணன் அதை போய் எடுக்க போகிறாரு. இருங்க, கயரெல்லாம் போட்டுக்கிறேன். நல்லா பழுத்ததானே? ரெண்டு காய் மரத்துலேருந்தே உளுந்துருக்கு. எங்கள் அண்ணன் எடுத்துட்டாரு, வேலை மிச்சம். எடுத்துகிட்டு வந்துட்டார். பாருங்க, காட்டுக்குள்ளே இப்படி விழுந்து கிடக்கு. யாருங்க எத்தனை காய் கிடக்குது பாருங்க. அங்கே ரெண்டு கிடக்குது. ஒருத்தரும் இந்த காயை மதிக்கிறது இல்லை. நம்ம ஏரியாவில் காயோட ரேட் என்னன்னு பாருங்கள். கரடி வரும், கரடி வந்து எப்பயாவது திங்கும். எல்லாம் அழுகி போய் கிடக்குது காடு. காயை காட்டுறேன் பாருங்கள். மரம் எவ்வளோ பெரிய மரம் பாருங்க, மேலே இருக்கு காய். ஜூம் பண்ணுறேன் மாறேன், ஜூம் பண்ண குறைச்சிக்கிறேன். மேலே காய் இருக்குது. எடுத்து பார்க்குறாரு என்ன காய் டேஸ்ட்டாக இருக்குமா இல்லை என்னன்னு, காயோட நிலவரம் என்னன்னு அறுத்து பார்க்குறாரு. ஏறுவோமா வேணாமா? நல்ல காய் தான் போல்.
இல்லை இல்லை, இது காய் சரல.
ஆ
ஏற்கனவே பிஞ்சில் வெட்டி போட்டாங்க நாட்டுக்கு.
ஆ சரியில்லையா?
அது சின்ன பழுக்கிறது முன்னுக்கே வெட்டி போட்டிருக்காங்க.
ஆ பழுக்கிறதுக்கு முன்னுக்கே வெட்டி போட்டாங்களாம். இதை பார்த்துக்கிட்டு இருக்காரு. சூப்பருங்க. நம்ம நல்லா ஒரு அப்படியே அட்வென்ச்சர் மாதிரி போய்க்கிட்டே இருக்கலாம் போல். எங்கே அப்படியே மேலே மலை மலையாக போகுதுங்க. புளியெல்லாம் இருக்குன்னாங்க, அது வேறு பயமாக இருக்குது. பச்சை பிள்ளையில வேறு கூட்டிகிட்டு வந்திருக்கோம். இருங்க அவங்கள காட்டுறேன். அங்கே இருக்காங்க பாருங்கள், கொடையை பிடிச்சிக்கிற ஜூம் பண்ணுறேன் பாருங்கள். இதோ வராங்க, அவங்க இருக்கிறாங்க.
எல்லாம் நாங்கள் கீழே இறக்குறதுக்கு வந்துட்டோம்.
இது எதுக்கு மாமா யூஸ் பண்ணுறது? என்னத்துக்கு யூஸ் பண்ணுறது?
காய் இது சரியில்லைங்க, பச்சை காய் இது.
பச்சை பச்சை அது.
பால் சரியான பால் வேறு. நான் பார்க்க பழுத்த மாதிரி இருந்துச்சு. பச்சை காய். காய் இது இப்போ சொலை பிடிச்சிருக்கானே இல்லை?
இல்லை, ம் ம் நல்லாயிருக்கும்.
ஆ இது பாருங்க, அப்படியே சரியான இனிப்புடா. நல்ல இனிப்புண்ணே.
நல்லா
நல்லா இருக்கு இனிப்பு. காய் தான்.
இதில் சொலை குறவாக தான் இருக்கும். ம்.
அண்ணன் இங்கே வந்து கயிறு போட்டு பாகுபலி மாதிரி சாப்பிட்டு போயிட்டு வந்துட்டாரு. கயிறு இந்த பக்கம் கயிறு போட்டு ஏறி அந்த பக்கத்துக்குடி இறங்கிட்டாரு. இறங்கி காயை வெட்டி ஆரம்பிச்சிட்டாரு. இது என் பொண்ணு பாருங்க.
குடி கடை.
டூர் எங்கே ஆள்னி? பலாப்பழமா என்ன பழம்? பப்பாளி பழமா? பலாப்பழம் சாப்பிட வந்திருக்கிறாங்க ஃபேமிலி. என் தம்பி ஃபேமிலி அங்கே நிற்கிது. பலாக்காய் பிடுங்க போய்கிட்டு இருக்கிறாரு, பயங்கரமாக போய்கிட்டு இருக்காரு. அண்ணே முடிஞ்சால் பாருங்கண்ணே, இல்லைன்னா மழை இன்னொன்று ஏறிக்கலாம்.
மழை வழுக்கும் இந்த மாதிரி இப்போ
ஆ மழை வேற பெஞ்சிக்கிட்டு இருக்கு.
பூரா மழை இதாக இருக்குல்ல.
பொத்து பொத்துன்னு வேற விழுகுது.
எத்தனை காய் பாருங்க, மூணு கிடக்கு, இங்கே ரெண்டு கிடக்கு.
மேலே ஏறுறாரு பாருங்க,
பழத்தை பாருங்க, மழை ஃபுல்லாக பெஞ்சு
ஏறிட்டாரு ஏறிட்டாருடா. நம்மளா இருந்தால் அந்நேரம் தாவுடா தாவு சோளம் தான் அப்படின்னுக்கிட்டு இருப்போம். அவர் மேலே ஏறிட்டார். மழை வேற பெஞ்சிக்கிட்டு இருக்க பாருங்க. இந்த மலையோட மலையாக ஏறிக்கிட்டு இருக்காரு.
ஏறி மேலே போகிற நண்பர்களே,
எப்படி தெரியுதா இங்கே உள்ளவங்களுக்குள்ள வேல்யூ?
அதில் கிடக்கு பாருங்க.
கஷ்டத்துலேயும் நஷ்டத்துலேயும் பறக்குறாங்க பாருங்க.
மரம் நிறைய கிடக்கு நண்பர்களே.
எங்கே போயிட்டாருன்னு பாருங்க.
என் மாமா தான். கடைசி வரைக்கும் வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்க நண்பர்களே.
இவர் இவர் மாமா தான். இந்த இவரை காமிக்கிறார், நைஸாக காதில் சொல்கிறார், அது ஏன் மாமா தான்.
பார்த்து பொறுமையாக போங்க.
மழை வேற பெய்யுது. இங்கே பாருங்க, மழையை பாருங்க, காட்டுறேன். மழை வேற பெய்யுது.
ஏய், இங்கே எப்படிப்பா ஏறிச்சு அண்ணன்? இப்போ அந்த டயர் இந்த பக்கம் இருக்குங்க.
நல்லா சரியான மழையாக இருக்கே. அந்த இதில் மழை வேற வெளுத்து வாங்குதுங்க. பலாக்கா பாருங்க, இங்கிட்டு நகலவும் முடியல. அவர் வேற எங்கே போயிட்டாரு? கொடையில தூக்கு சாமி. அவர் மேலே போயிட்டாருங்க. மழை வேற
ஏய், டயர் டயர் வெளுத்து கட்டிக்கிட்டு இருக்கு.
மழை வேற வெளுத்துக்கிட்டு இருக்கு. இருங்க காட்டுறேன். மேலே போயிட்டார் மனுஷன். இப்படி தாங்க காமிக்க முடியும்.
இல்லை இல்லை, நீங்கள் எடுங்க எடுங்க, நான் பார்த்துக்கிறேன்.
ஆ ஆ மூஞ்சிலே விழுதுங்க. அங்கே பாருங்க, தெரியுது பாருங்க மேலே. இருங்க ஜூம் பண்ணுறேன். அந்த தெரியுது நமக்கு பேக்ரவுண்ட் தான். மழை வேற வெளுத்து வாங்குது. சரியான உச்சிங்க உச்சிங்க. இப்போ பாருங்க அங்கே தெரியும். ஒட்டே அப்பா பார்த்தீங்களா, கிட்டத்தட்ட 60-70 அடி இருக்குங்க.
50 அடி.
மேலே போய் பெரிய காய் பிடுங்குறேன்னு போயிட்டாப்புல. பாருங்க, இருங்க வரேன். இப்போ தான் நம்ம முக்கியமான தருணம். எங்கே இருக்காரு? அந்த இருக்காரு பாருங்க. இப்போ வந்து 2 பிக்சலில் போட்டு நான் காமிக்கிறேன், அதுவே இவ்வளோ தூரமாக தெரியுது. இப்போ அந்த காய் பிடுங்கிறதுக்காக வலையை விரிச்சுக்கிட்டு இருக்காரு. மழை அடித்து நொறுக்கிக்கிட்டு இருக்கு.
நண்பர்களே, எவ்வளோ உயரத்தில் இருக்காரு பாருங்க.
புலிகள் இருக்கிற காடு, அவ்வளோத்துலேயும் பயப்படாமல் அவருக்கு பிரச்சனை இல்லைங்க, மேலே ஏறிட்டாரு.
மரம் பாருங்க எவ்வளோ உயரத்தில் இருந்து எங்கே வராரு பாருங்க. பாருங்க
எங்கள் நிலமைய பாருங்க. இப்போ ஒருத்தனை காமிக்கிறான் பாருங்க, பரட்ட மண்டேனை.
நண்பர்களே, வழுக்கிருக்கு நண்பர்களே மரம்.
இவர் வீடியோ எடுக்கிறாராம். தம்பி புலி வந்துச்சுன்னா உன் மண்டையை தான் மொதல் பிடிக்கும்.
ஹலோ.
இவர் பெரும் பீத்தி, அவர் தான் எங்கள் மாமாவான். இவர் எங்கள் ரெண்டு எங்கள் நிலைமையை நினச்சி பாருங்க. நாங்கள் இப்போ புலி வந்துச்சு, ஒரு வேளை ஆனை வந்துச்சுன்னா ஜோலி முடிஞ்சிச்சு. நீங்கள் இப்போ கமாண்டில் கூட வையலாம், அறிவட்ட நாயே இவ்வளோ ரிஸ்கில் ஏன்டா போகிறேன்ட்டு. பின்னாடி மாப்பிள்ளைக்கு
மாப்பிள்ளைக்காண்டி அவ்வளோ ரிஸ்க் எடுக்கிறாள். ஆமா, நல்லா பிடிச்சுக்கோ.
மாப்பிள்ளைக்காக ரிஸ்க் எடுக்கிறாராம். மேலே ஏறிட்டாருங்க. மழை என்னங்க இவ்வளோ நேரத்தில் கொஞ்சம் பேயாமல் இருந்துச்சு, மூடிக்கிட்டு தாங்க இருந்துச்சு. இப்போ திடீர்னு இப்படி பெய்யுது.
ஒரு சட்டை தான் கொண்டு வந்திருக்கேன், சட்டை நனைஞ்சு போச்சு.
இன்னைக்கு வந்ததுலேயே இதுதாங்க பயங்கரமான ஒரு என்ன சொல்றது, என்னடா சொல்லுவாங்க அதை, காட்டுக்குள்ளே போய் த்ரில்லிங்கான ஒரு இது செம்மையாக இருக்குது.
த்ரில்லிங் த்ரில்லிங். செல்லு போயிடாம மழையில நனைஞ்சுக்கிட்டு இருக்கு.
செல்லு வேறு உங்களுக்காக தான் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இறங்குறாரு. இருங்க, இது பாருங்கள் பழம் உள்ளே இருக்குது பழம், நான் காட்டுறேன். இறங்குறத மொதல் பார்ப்போம், எவ்வளோ ரிஸ்க்குன்னு மட்டும் பாருங்கள். பாருங்க,
நண்பர்களே பாருங்க, மலை எவ்வளோ பெருசு மரம் பாருங்க. பலாக்காய் எங்கே கிடக்கு. அண்ணன் பறிச்சுட்டு இப்போ கீழே இறங்குறாரு பாருங்க.
கையை வச்சு ரொம்ப ரிஸ்க்குங்க. மரம் வேறு செங்குத்து மரம், இப்போ பிரச்சனையே அதுதான். பார்த்து இறங்குங்கண்ணே. ஏறி பழக்கம் இருக்கிறதுனால சக்கு சக்கு சக்குன்னு ஏறுறாரு இறங்குறாரு.
நண்பர்களே நினைக்காங்க. மாப்பிள்ளை பலாப்பழம் வாங்கி கயிறை சுத்துறாரு நண்பர்களே.
நம்மளாம் ஏற விட்டான்னு வச்சுக்கோங்க, அந்த வேர் இருக்கு பாருங்க, வேர்லேயே தொங்கிடுவேன்.
நம்மளாம் ஏறதுக்கு வாய்ப்பே இல்லை.
அங்கே பாருங்க, பறைய பாகுபலி கயிறை சுற்றிக்கிட்டு இருக்காரு கட்டப்பா. வரும்
பாருங்க நண்பர்களே, வெத்தலை நண்பர்களே, இதெல்லாம் வெத்தலை.
இறங்கிட்டாரு, இறங்கி நெருக்கிட்டாரு. இறங்கிட்டாரா? இந்த பாருங்க, இதெல்லாம் பெரிய ரிஸ்க்கானதுங்க. நம்மளாம் அவசரப்பட்டு என்ன சொல்கிறது, ஆபத்தான பகுதி, துணிஞ்சு இந்த காரியத்தில் இறங்கிறாதுன்னு சொல்லுவாங்க பாருங்க. அந்த மாதிரி மலையிலையும் இறங்கியிருக்காரு. சட்டையை பாருங்க எவ்வளோ நனைஞ்சிருக்குன்னு பாருங்க. சாமிக்கிற வந்தா அவன் போனான்டா. ரிஸ்க்கு பாருங்க எவ்வளோ நேக்கா இறங்குறாருன்னு. நம்மளாம் தான் என்ன செய்வோம், போச்சுடா இன்னைக்கு மரத்துலேயே தான்டா நம்ம நிலமை அப்படின்ட்டு.
என்ன கையில் அடிக்கிறாங்க.
ஏன் ஏறி சர்வீஸு
ம் ஏறும்.
இப்போ இவ்வளோ வயசுலையும் இப்படி ஏறிக்கிட்டு இருக்கீங்க அசால்ட்டா. அப்போ எங்களை மாதிரி இருக்கலாம் பறக்கா சுட்டிருப்பீங்களே,
இதெல்லாம் நம்மளால ஏற முடியாதுண்ணா.
கஷ்டம் அம்மா.
இது முன்னெல்லாம் எஸ்டேட்டில்
இதை இங்கே இதுல இங்க இருந்து இதுல ஏறுறது பிடிமான ஒண்ணும் இல்லை, ஏறுறது கஷ்டம்.
இங்கே உள்ள சில்வர்லாம் வெட்டிக்கிட்டு இருந்தோம்.
ஆ
ஓ,
25 மரம் வெட்டணும் ஒரு.
இந்த மரம் குட்டா
இதிலே ஏறிடுவீங்க அப்படியே தென்னை மரத்தில் ஏறின மாதிரி.
ஆ ஆ ஏறி இந்த கொம்புங்களாம் அப்படி வெட்டுறதுக்கு
எப்பா அது ஒரு மரம் வெட்ட.
ஒரு மரத்துக்கு இல்லை, ஒரு பேருக்கு ஒரு டியூட்டிக்கு
ஆ
25 மரம்.
25 மரம்.
அப்படியே அப்போ இது பழகிருச்சு உங்களுக்கு.
ஆ இப்போ மரம் ஏறுறது இல்லை.
ஆ நாள் நாளாச்சுல்ல மரம் ஏறி, பெரிய கஷ்டம்.
ஆ வீடா விஷயத்துக்காக இருந்துச்சுன்னா அந்த மாதிரிக்கே பெலாக்கா தான் பறிக்க அப்படி ஏறுவேன்.
வா பெரிய விஷயம். இங்கே பாருங்க, நான் காட்டுறேன். இது விழுந்த மரமாக என்ன பிடிங்கிட்டு வந்ததை காட்டுறேன். பாலை பாருங்கள், ஃப்ரெஷ்ஷு எப்படி பால் சீட்டாக இருக்குன்னு பாருங்கள். இது கொஞ்சம் கொஞ்சம் பழுத்து இருக்குது, இது கொஞ்சம் பழுத்து கவராக பார்த்து பிடுங்கியிருக்கிறாரு.